இயேசுவின் நாமத்தில் அனைவருக்கும் ஸ்தோத்திரம். நான் உங்கள் ஷெலோமியா. நீங்கள் பார்க்கும் இது God's Word and Praise YouTube channel. இங்கே நாம் ஆண்டவரின் வார்த்தையை பகிர்ந்து துதிபாடல்களையும் ஆன்மீக கருத்துக்களையும் வழங்குகிறோம். உங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் ஆண்டவர் கிருபை நிரம்பட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும் மறக்காதீர்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். வாங்க, இன்றைக்கான வசனத்தை தியானிப்போம்.
இன்று நம்மிடம் ஆண்டவர் பேசக்கூடிய வசனம் சங்கீதம் ஐம்பத்தைந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். கர்த்தர்மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். இந்த வசனம் ஒரு ஆழமான விசுவாசத்தையும் தேவனின் நிலையான ஆதரவையும் வெளிப்படுத்துகிறது. மனித வாழ்க்கையில் பல பாரங்களும் சுமைகளும் வரும். கவலைகளும் மன அழுத்தங்கள், தோல்விகள், பிரச்சனைகள் ஆகியவை. ஆனால் தேவன் கூறுவது என்னவெனில், இந்த சுமைகளை நீயே சுமக்க வேண்டியதில்லை, அதை என்மேல் வைத்துவிடு என்பதுதான். நாம் சிரமங்களை பாரங்களையும் அவரிடம் ஒப்படைக்கும் பொழுது அவர் நம்மை தாங்குகிறார், நமக்கு வலிமை கொடுக்கிறார், அவர் ஆதரிப்பார். தேவன் நம்மை கைவிட மாட்டார். வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலையிலும் நம்மை தாங்கி நடத்துகிறார் என்பதாகும். அவர் நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட மாட்டார் என்பது வாக்குத்தத்தம். இது நம்மை நினைவூட்டுவது என்னவெனில், நம்முடைய பாரத்தை சுமக்க தேவன் மிக பெரியவராக இருக்கிறார். அவர் ஒருபோதும் சோர்வடைவதில்லை, தவறுவதும் இல்லை. நம்மை நிலையாக நிறுத்தும் பலன் அவரிடமே இருக்கிறது. ஆகையால் வாழ்க்கையில் எதையும் தனியாக சமாளிக்க வேண்டியதில்லை. அவர் மேல் நம்பிக்கை வைத்து நம் பாரத்தை அவரிடம் ஒப்படைத்தால் அவர் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். ஆமீன்.
நன்றி சகோதரர்களே, சகோதரிகளே. தேவன் இன்று இந்த வசனத்தின் மூலம் உங்களுடன் பேசியிருக்கிறார் என்று விசுவாசித்தால் ஆமேன் என்று கமெண்ட் செய்யவும். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஆறுதலையும் ஆன்மீக வலிமையையும் தரும் என்று நம்புகிறேன். வேதாகம வார்த்தைகள் உங்களை நாள்தோறும் வழி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் உங்கள் வாழ்க்கையில் அமைதி, ஆசீர்வாதம் பெருகட்டும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.